ஆனந்திராமன் பாடுறேன். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். ஸ்ரீநாராயண ஹரிநாராயண ஸ்ரீஹரிநாராயண பகவன். ஸ்ரீநாராயண ஹரிநாராயண ஸ்ரீஹரிநாராயண பகவன். நாத நாராயண வேத நாராயண கீத நாராயண ஜெய பகவன். நரநாராயண ஜெய பகவன். திருநாராயண ஜெய பகவன். நரநாராயண ஜெய பகவன். திருநாராயண ஜெய பகவன். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். ஆதி நாராயண ஜோதி நாராயண சாட்சி நாராயண ஜெய பகவன். ஆதி நாராயண ஜோதி நாராயண சாட்சி நாராயண ஜெய பகவன். பத்ரி நாராயண ஜெய பகவன். லக்ஷ்மி நாராயண ஜெய பகவன். பத்ரி நாராயண ஜெய பகவன். லக்ஷ்மி நாராயண ஜெய பகவன். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். கமல நாராயண கலிஷ நாராயண கபில நாராயண ஜெய பகவன். கமல நாராயண கலிஷ நாராயண கபில நாராயண ஜெய பகவன். ஸ்வேத நாராயண ஜெய பகவன். சத்யநாராயண ஜெய பகவன். ஸ்வேத நாராயண ஜெய பகவன். சத்யநாராயண ஜெய பகவன். பகவன் நாமமே பரமபதம், அதை பாட பாட வரும் பரமசுகம். அதை பாட பாட வரும் பரமசுகம். அதை பாட பாட வரும் பரமசுகம். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா?
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? வெண்ணையிலே பங்கு போட்டு நீட்ட மாட்டானா? வெண்ணையிலே பங்கு போட்டு நீட்ட மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? மாடு கண்ணை காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? மாடு கண்ணை காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? கூடி ஆட என்னை கூட்டு சேர்க்க மாட்டானா? கூடி ஆட என்னை கூட்டு சேர்க்க மாட்டானா? மலையை கொஞ்சம் குடையை போல பிடிக்க மாட்டானா? மலையை கொஞ்சம் குடையை போல பிடிக்க மாட்டானா? என் தலையில் மழை விழுவதையே தடுக்க மாட்டானா? என் தலையில் மழை விழுவதையே தடுக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? அதில் மறுபடியும் உலகத்தையே காட்ட மாட்டானா? அதில் மறுபடியும் உலகத்தையே காட்ட மாட்டானா? கீதை தன்னை மறுபடியும் கூற மாட்டானா? கீதை தன்னை மறுபடியும் கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா?
பகவன் நாமமே பரமபதம் அப்படின்ற பாட்டு உண்மைதான். நிஜமாவே இந்த கலியுகத்துல பெருமாள் எப்பவோ சொல்லிட்டார், கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாளோட நாமஸ்மரணை தான் எல்லாருக்கும் வாழறதுக்கு உதவும் அப்படின்னு. அந்த வகையில பெருமாளோட அந்த அத்தனை நாமங்களையும் அழகா அவாளும் பாடி நம்மளுக்கும் கேட்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தா பாட்டு மூலமா. ரொம்ப நல்லா இருந்தது.
அடுத்த பாட்டுல வந்து பெருமாள் வந்து தன்னோட தோழனா நினைச்சு பெருமாள் திருப்பி வந்து பிறக்க மாட்டாரா, யாருக்குதான் அந்த ஆசை இருக்காது, கிருஷ்ணர் திருப்பி வந்து பிறந்தா ஆயர்பாடியில அவளுக்கு கிடைச்ச அந்த இன்பம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு இன்னைக்கும் நம்ம எல்லாரும் ஏங்கின்னு இருக்கிற ஒண்ணுதானே. அதை ரொம்ப அழகா பாட்டு பாடி அவனோட லீலைகள் எல்லாம் எடுத்து சொல்லி அதுல நானும் பங்கெடுத்துண்டா நன்னா இருக்கும் அப்படின்னு தனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசைய பாட்டா வெளிப்படுத்தினா ரொம்ப அழகா இருந்தது. ரெண்டு பாட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அழகாவும் பாடினாத அவளுக்கு Hayavadana the sloka school சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கிருஷ்ணரோட அனுகிரகம் அவளுக்கு என்னென்னைக்கும் இருக்கணும், பரிபூர்ணமா அவளுக்கு தேக ஆரோக்கியத்தை பெருமாள் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு மீண்டும் இன்னும் ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.